கன்னி லக்னத்தில் கன்னிராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அவருடைய உச்சவீட்டில் அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அபரிவிதமாக கண்டிப்பாகவே கிடைக்கிறது. ஏனெனில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் பயணித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த லாபஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமாக பகைகிரகங்களே இல்லாத தோஷமில்லாத கிரகமான குரு உச்சநிலையில் வக்ரகதியில் வேகமெடுத்து பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் ராஜயோகத்தையும் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த வியாபாரங்களும் தொழில்களும் லாபகரமாக அமையும். புதிய முதலீடுகளை அபரிவிதமாக தாராளமாக மேற்கொண்டாலும் அதீதமான லாபங்களை நிறைந்து பெற முடியும். புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் நிறைய கிடைக்கும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சபட்ச உயர்வை அடையும். உங்களுடைய பணப்பெட்டியில் அல்லது உங்களுடைய பேங்க் அக்கவுண்டில் எப்போதும் பணம் குவிந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு வராமல் தேங்கிக் கிடந்த பெருங்கொண்ட பணம் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு லாபத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வண்டி, வாகனங்கள், வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி குடியேற முடியும். கட்டி முடிக்க முடியாத வீட்டை கட்டி முடிக்க முடியும். எழுதப்படாத இடத்தை உங்களுடைய பெயரில் எழுத முடியும். சொந்த பந்தங்களிடமிருந்து கொண்டிருந்த பகை விலகும். வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முடியும். குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் கைகூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு உங்களை தேடி வரும். என்பது மட்டுமல்லாமல் மேலும் பல உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் சுகாதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருப்பது அதிர்ஷ்டமாகும். குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். நல்லபல சிறப்பு வாய்ந்த நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். கல்வி மற்றும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இதுவரையில் மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். உங்களுடைய ஜென்மராசியை சனி பார்ப்பதால் ஏற்படக்கூடிய கண்திருஷ்டிகள் குருவின் அமைப்பால் விலகும். சனியன் பார்வையால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கண்டகசனியின் பாதிப்புகள் தாக்கங்கள் குறையும். ஏனெனில் குரு லாபத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். சனி உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய போராட்டங்கள் உடல் அசதி சோம்பல் மனச்சோர்வு மந்தத்தன்மை எங்கு சென்றாலும் தோல்வி இடையூறு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் சிரமங்கள் சிக்கல்கள் கடன் சுமைகள் பணிச்சுமைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் குருவின் அமைப்பு பார்வை காரணமாக அடித்து நொறுக்க முடியும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான குரு லாபத்தில் அமர்ந்து ஏழாம் இடத்தையே பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். உங்களுடைய கூட்டாளிகளால் அனுகூல பலன்கள் உண்டு. கூட்டு தொழிலில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வழியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபநிகழ்வுகள் கைகூடும். ஏனெனில் புத்திரகாரகன் லாபஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் பெற்று ராஜயோக வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள்.
குரு தனகாரகன் என்பதால் அவர் லாபத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு திடீரென்று பெருந்தொகை உங்களை வந்து சேரும். திடீர் வசதி வாய்ப்புகள், திடீர் முன்னேற்றங்கள், திடீர் செல்வ செழிப்புகள், திடீர் உயர்வு, திடீர் உயர் பதவி என அனைத்தும் அபரிவிதமாக உங்களை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களுடைய பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ராகுவிற்கு இடம் கொடுத்த சனி ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் அந்நிய நாட்டில் முகம் தெரியாத அந்நிய மொழி பேசக்கூடிய அந்நிய தேசத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அந்நிய நாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏனெனில் அந்நிய கிரகமான சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பதினொன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய நான்கு மாத காலகட்டங்களுக்கு நீங்கள் எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் காரிய வெற்றிகள் நிறைந்து பெற முடியும். எல்லாவிதமான விஷயங்களிலும் யோகங்கள் நிறைந்து பெற்று ராஜயோக வாழ்க்கை உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நல்ல வளர்ந்த நாட்டில் நல்ல வேலை உயர் பதவி அதிக ஊதியத்துடன் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதையும் வெல்ல முடியும். நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றிகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகளும் லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உறுதியாகவே உண்டு. இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் என்பது உங்களுக்கு ஒரு பொற்காலமாக வசந்த காலமாக ராஜயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக அமைகிறது. கடந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருக்கும்போது ஏற்பட்ட எல்லாவிதமான இழப்புகளும் ஏமாற்றங்களும் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் தற்போது குரு லாபத்தில் இருக்கும்போது அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபலம் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் ராஜயோகமென்று சொல்லக்கூடிய வாழ்க்கையும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகளெல்லாம் பூர்த்தியாகும். இழுபறியாக இருந்த ஆகாத காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். இன்னும் சொல்லப்போனால் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். கடந்த காலங்களில் குரு ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்த தருணங்களில் பத்தாம் இடம் தொழில்ஸ்தானமென்பதால் வேலை சார்ந்த விஷயங்களில் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்திருக்கும். சொந்த தொழில் வியாபாரம் போன்றவற்றில் பிரச்சனைகளை சந்தித்திருந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலர் முன்கோபத்தால் அவசரப்பட்டு வேலையை விட்டு வெளியேறுவதற்கு சூழ்நிலை இருந்திருக்கும். தற்காலிகமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர பணி கிடைப்பதில் சிரமங்கள் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு பத்தில் பயணிக்கும்போது பதவி பறி போனது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் அபரிவிதமாக இருந்திருக்கும்.
அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உடல்நல ஆரோக்கியத்தில் சீர்கேடுகள் ஏற்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் பத்தாம் இடத்தில் குரு இருக்கும்போது பழையது அழிந்து புதியது வருமென்பார்கள். எனவே கன்னிராசியை சேர்ந்த உங்களுக்கு வேலை செய்து கொண்டிருந்த இடத்தை விட்டு வெளியில் வருவதற்கான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். எங்கு சென்றாலும் இழப்பு, ஏமாற்றம், தோல்வி, மதிப்பு மரியாதையில்லாத நிலை, அவமானம், அவப்பெயர்கள், தடை, தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டி இருந்திருக்கும். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் சனி ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகசனி காலகட்டமாகும். குரு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தார். பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அதிசாரமாக தன்னுடைய உச்சவீடான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வக்ரநிலையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. குரு வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் என்பது கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் என்று கூற முடியும். ஏனெனில் குரு கன்னிராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு தற்போது வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே உண்டு. இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு திடீர் மாறுதல்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் குருட்டு அதிர்ஷ்டங்களும் திடீர் உயர்வுகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசி என்பது ஆறாவது ராசியாக வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் விவேகத்திற்கு புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன். உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதமும் கன்னிராசிக்குள்ளடங்கும். கன்னிராசியில் பிறந்த நீங்கள் சகலகலாவல்லவர்களாக இருப்பீர்கள். அதிகம் படித்தவர்களாக இருப்பீர்கள். எல்லா துறைகளிலும் ஆர்வம் உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய அறிவுத்திறனால் ராஜதந்திரத்தால் மற்றவர்களை வீழ்த்தக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எளிதில் கோபமேபடமாட்டீர்கள். அபரிவிதமான வியாபார யோகமுடையவர்கள். நீங்களாகவே சென்று மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அடுத்தவர்கள் கஷ்டப்படுவதை கண்டு மனம் இலகக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்களான நீங்கள்.
அனாவசியமாக அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை விரும்பாதவர்கள் நீங்கள்தான். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய விஷயங்களிலும் மற்றவர்கள் தலையிடுவதை நீங்கள் விரும்பமாட்டீர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் வல்லவர்கள். அதாவது எல்லாவற்றையும் நன்கு தெரிந்தவர்கள் நீங்கள்தான். இப்படிப்பட்ட கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ராஜயோக வாழ்க்கை இனிதாக நிறைய கிடைக்கிறது.